என்ன சொல்றீங்க? கண்களில் அதிர்ச்சி காட்டி அவர்களை பார்த்தாள். இதோ நிக்கிறானே, இவன்தான் உன் அப்பா. ஐயா, நீங்க யாரு? என்ன அப்பாரு நான் குழந்தையா இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாரு. அது நான் தாம்மா. கண்களில் நீர் ததும்ப அவளை பார்க்கிறார் வாசுதேவன். இது என்ன புதுசா இருக்கு? இத்தனை நாள் இல்லாம இப்ப என்ன தேடி வந்திருக்கீங்க? உங்களை அடையாளம் காட்ட எங்க அம்மாவும் இப்போ என்னோடு இல்லை. நீங்க சொல்றதை நான் எப்படி நம்ப முடியும்? அதுவும் இல்லாம இவர்தான் என் அப்பான்னு நான் எப்படி ஒத்துக்க முடியும்? போயிட்டு வாங்க ஐயா, எனக்கு வேலை இருக்கு. இதையெல்லாம் நம்பி நான் ஏமாற தயாரா இல்லை. வயசு பொண்ணு, கூப்பிட்டவுடன் முன்பின் தெரியாதவங்க பின்னாடி வரமாட்டேன். அழுத்தம் திருத்தமாக பேசும் அவளை பார்க்கிறார் வாசுதேவன். அதற்குள் பக்கத்து கடையிலிருந்த சிவகாமி அவர்களை பார்த்தாள். என்ன சாந்தி, என்ன விஷயம்? ஏதாவது பிரச்சனையா? ஒண்ணுமில்லக்கா, இவர் தான் என் அப்பாரு, என்னை கூட்டிட்டு போக வந்திருக்கிறதா சொல்றாரு. இதை என்னால நம்ப முடியல. என்ன சொல்ற? நல்லா விசாரி, உண்மையா இருக்க போகுது. எழுந்து சாந்தியின் கடைக்கு வருகிறாள். இந்தா பாருங்க, சாந்தி பாவம், இருந்த ஒரே துணை அவங்க அம்மா தான். அவளும் இறந்து போயிட்டா. சர்ச்சில் ஃபாதர் ஆதரவு கொடுக்கறதால தங்கியிருக்கா. நல்லது கெட்டது செய்யக்கூட நாதி இல்லை. நீங்க தான் பெத்தவர்னு சொன்னா அவ எப்படி நம்புவா சொல்லுங்க? அம்மா, சின்ன குழந்தையாக இருக்கும்போது பறி கொடுத்துட்டு போனவன் இவன் தான். கல்யாணமாகி இப்ப மனைவியும் இறந்து போயிட்டா. அவனுக்கு பிறந்த பெண் இதோ போட்டோ தரேன், அதை பாருங்க, அப்பவாவது நம்புவீங்க. கையோடு கொண்டு வந்த மாதங்கியின் போட்டோவை எடுத்து சிவகாமியிடம் கொடுக்கிறார் பத்ரி. வாங்கி பார்த்தவள் விழிகள் விரிய, அடியாத்தி, இங்கே பாரு சாந்தி, இந்த பொண்ணு அச்சு அசலா உன்ன மாதிரியே இருக்கு. இவங்க சொல்றது உண்மையாகத்தான் இருக்கும் புள்ள. சிவகாமி சொல்ல எட்டி பார்த்தவள், அட ஆமா, இதென்ன அதிசயம், இவங்க என்ன மாதிரியே இருக்காங்களே, இவங்க யாரு? இவ என் மகள் மாதங்கி, உனக்கு அக்கா. அப்படின்னா எங்க அம்மா? பத்ரியும் வாசுதேவனும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். நான் தப்பானவன்மா. என் மனைவி இருக்கும்போது ஒரு அபலையின் வாழ்க்கையை குழந்தையோடு விட்டுட்டு சென்னைக்கு வந்துட்டேன். நானும் கல்கத்தாவில் வாழ்ந்தவன்தான். ஆமாம், எங்க அம்மா கல்கத்தாவில் தான் இருந்தாங்க. அப்படின்னா அக்கா இவர்தான் என் அப்பாவா? குரல் தழுதழுக்க சாந்தி கேட்க, அதான் உண்மையை புட்டு புட்டு வைக்கிறாங்களே. உங்க அம்மாவை ஏமாத்திட்டு ஓடி போனவர் இப்ப மனசு மாறி வந்திருக்கிறாரு. அது சரி, சாந்தி இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க சொந்தக்காரங்க இங்கே வந்தவங்க பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. மாதங்கி மாதிரி இருப்பதால அடையாளம் காண முடிஞ்சுது. மகளை எப்படியாவது கண்டுபிடிச்சு வாழ வைக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கான். தயவு செய்து எங்க மனசை புரிஞ்சுக்கோங்க பத்ரி சொல்ல, என்னை நம்புமா, நீ என் மகள் தாரா, உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன். என்னோடு வாம்மா. அந்த கடவுளோட கடாட்சம் உனக்கு இருக்கு சாந்தி. அதான் உன் அப்பாவே மனசு மாதிரி உன்னை தேடி வந்திருக்கிறாரு. கொடுக்க வேண்டிய கடன் காப்பியை பைசல் பண்ணிட்டு ஃபாதர் கிட்ட சொல்லிட்டு அவங்களோட கிளம்பு. நல்லா இரு சாந்தி. சிவகாமி அன்புடன் சொல்ல, அம்மா சாந்தி, எதுவும் பணம் கொடுக்கணும்னு சொல்லு, நாங்கள் தர்றோம். யாரையும் பார்த்து பேசுறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். என் நண்பன் உன்னை உயிருக்கும் மேலாக பாதுகாத்து நல்ல வாழ்க்கை அமைச்சு தருவான். பத்ரி அன்பு மேலிட அவளை பார்க்கிறான். முந்தானையில் கைகளை துடைத்து கொண்டு மெல்ல வாசுதேவன் அருகில் வருகிறாள் சாந்தி. அப்பா, நீங்க தான் என் அப்பாவா? ஏன்பா எங்களை இப்படி அனாதையா தவிக்க விட்டுட்டு போனீங்க? இனியாவது உங்க அன்பு பாசம் எனக்கு கிடைக்குமாப்பா? குரல் கம்ம பேசியபடி தன் கரங்களை பிடிக்கும் சாந்தியை தழுவிக் கொள்கிறார். மன்னிச்சிடுமா, உன்னை பிரிஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் மொத்தமா சேர்த்து என்னை மன்னிச்சிடு. இனி இந்த அப்பா என்ன எதிர்ப்பு வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு என் மகள் உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன். இது சத்தியமா? என்ன மாதங்கி, அப்பா எங்கே போனாரு? இரண்டு நாளா ஊரில் இல்லை போல இருக்கு. ஆமாம், பத்ரி அங்கிளோட அவசரமா வெளியூர் போறேன், வந்து விவரம் சொல்றேன்னு சொல்லிட்டு போனாரு. எங்க போயிருக்காரு என்னன்னு தெரியலையே. வந்தாதான் தெரியும். வரட்டும், வந்ததும் எங்கேயும் அலையாம அவரோடு ஒரு வாரம் இருக்கணும். அது எனக்கும் மனசு நிறைய அந்த ஆசைதான் இருக்கு. பாவம் அப்பா, தனக்காக எதையுமே செய்திக்கவே மாட்டாரு. எனக்காகவும் அம்மாவுக்காகவுமே வாழ்ந்தவர். எனக்கு அமெரிக்க மாப்பிள்ளை பார்த்தப்ப நான் வேண்டாம்னு தான் சொன்னேன். நான் கடைசி வரை உங்க பக்கத்தில் இருக்கேன்பான்னு தான் சொன்னேன். என்னோட சந்தோஷம் எனக்கு பெருசு இல்லைம்மா, உன்னோட வாழ்க்கையும் சந்தோஷம்தான் எனக்கு பெருசு. நீ அமெரிக்காவில் இருந்தால் என்ன, உடலளவில் தான் நமக்கு பிரிவு, மனசளவில் என்னைக்கும் நம் அருகில் தான் இருக்கும். நீ கவலைப்படாம சம்மதம் சொல்லுமான்னு அப்பா தான் சொன்னார். உங்க அப்பாவை பார்க்கும்பொழுது எனக்கு பிரமிப்பாக தான் இருக்கு மது. சிறு வயது முதலே அன்பு பாராட்டி இன்னும் நட்போடு இருக்கிற அவர் குணம், மனைவியை ஒரு தேவதையாய் பூஜித்து இறந்த பிறகும் தன்னோடு இருக்கிற உணர்வோடு வாழ்ந்துட்டு இருக்கிற அவருடைய இலகிய மனசு, மகளின் சந்தோஷம்தான் தன் வாழ்க்கைன்னு உயிராக நினைத்து பாசமழை பொழியிற அவருடைய உள்ளம், இதெல்லாம் எல்லாருக்கும் வராது மது. உண்மையில் அவர் எனக்கு அப்பாவாக வர நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு தோணுது. பைக்கை நிறுத்திவிட்டு வேகமாக உள்ளே வருகிறான் சரத். அண்ணி, அங்கிள் ஊரிலிருந்து வந்தாச்சு. அப்படியா? எங்கே போயிட்டு வந்தாருன்னு தெரியலை, வீட்டுக்கு போகணும். உங்களுக்கு இன்னும் விஷயமே தெரியாதா? ஒகேனக்கல் பார்த்தோமே, உங்களை மாதிரியே இருந்த அந்த பெண்ணை பத்ரி அங்கிளும் நம்ம அங்கிளும் சேர்ந்து.
வாம்மா மாதங்கி, வாங்க மாப்பிள்ளை. வாசுதேவன் வரவேற்க அடுப்படியில் சீதாம்மாவின் பின்புறம் மறைந்தபடி நின்றாள் சாந்தி. என்னப்பா இது, என்ன நடக்குது? ஒகேனக்கல் போய் அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, எதுக்குப்பா? அப்பா எந்த ஒரு காரியத்தையும் அர்த்தம் இல்லாமல் செய்ய மாட்டேன். சாந்தி இந்த வீட்டில் வளர வேண்டியவ, உன் தங்கச்சி. என்ன சொல்றீங்க? யாரோ பெத்த பொண்ணு எப்படி எனக்கு தங்கச்சி ஆக முடியும்? எங்க அம்மாவுக்கு நான் மட்டும்தான் மகள். அப்படி இருக்கும்பொழுது அவளை போய் என் தங்கச்சின்னு சொல்றது கொஞ்சமும் நல்லா இல்லப்பா. சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது, புரிஞ்சிக்க மாதங்கி. அவளை ஆளாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அவ இப்பதான் என் கண்ணில் பட்டிருக்கா. அவளுக்கு தகப்பங்கிற முறையில் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டிய நிலையில் நான் இருக்கேன். அவளும் என் மகள்தாம்மா. சொன்னவர், சாந்தி இங்கே வாமா அழைக்க மெல்ல தயங்கி தயங்கி அவர்கள் முன் வந்தாள். என்னை போலவே இருக்காங்களே, இவங்க தான் என் அக்காவா? புத்தம் புது ரோஜா போல பொலிவாக. ஆனால் நான் அப்படி இல்லையே. அக்கா, நீங்க என் அக்கா, அப்பா சொன்னாரு. அனாதையா இருந்த எனக்கு அப்பா கிடைச்சிட்டாரு. இன்னும் அக்கா உறவுகள்னு சந்தோஷமா இருக்கு சொன்னவள் மெல்ல மாதங்கியின் கையை தொட விருட்டென கையை உருவிக்கொள்கிறாள். அப்பா, உங்களை பத்தி எவ்வளவோ உயர்வாக நினைச்சிருக்கேன். அம்மாவுக்கு தெரியாம இரட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்கன்னு என்னால நினைச்சு பார்க்க கூட முடியல. அம்மா உங்களை தெய்வமாக நினைச்சவங்க, அவங்களுக்கா நீங்க துரோகம் செஞ்சிருக்கீங்க? இது மட்டும் உண்மையாக இருந்தா இறந்து போன அம்மாவின் ஆத்மா கூட உங்களை மன்னிக்காது. எங்க அம்மா தெய்வமாக வாழற வீட்டில் யாரோ ஒருத்தி பெத்த பொண்ணு இருக்கக்கூடாது. இவளை முதலில் வெளியே அனுப்புங்க. கோபமாக மாதங்கி கத்த, மது கோபப்படாதே, பொறுமையா பேசுவோம், அவசரப்படாதே. இல்லைங்க, இதை என்னால ஏத்துக்க முடியாது. மாதங்கி, இந்த அப்பா சொல்றத தயவு செய்து கேளுமா. இது காலத்தின் கட்டாயம். இவளை உன் தங்கையாக நீ ஏத்துக்கத்தான் வேணும். அவ இருக்கிற இடம் தெரிஞ்ச பிறகு, அவளுக்குன்னு யாரும் இல்லைன்னு புரிஞ்ச பிறகு அவளை என்னால் தனியாக விட முடியாது. அதுவும் இல்லாம அவளை தகப்பங்கிற முறையில் நான் தான் ஏத்துக்கணும். எனக்கு மகளான நீயும் இந்த அப்பாவுக்காக அவளை உன் தங்கையாக ஏத்துக்கணும். வாசுதேவனை கோபமாக முறைக்கிறாள் மாதங்கி. போதும்பா, இனியும் நீங்க பூசி மெழுகி பேச வேண்டாம். உண்மை வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. நீங்க தாராளமாக உங்க மகளை சீராட்டி பாராட்டி வச்சுக்கோங்க. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா எங்க அம்மாவுக்கு துரோகம் செஞ்ச உங்களை என்னால மன்னிக்க முடியாது. சாவின் கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக கவலைப்பட்டவங்க, ஒரு தெய்வமாக நினைச்சு உங்களுக்கு பாத பூஜை செய்து வாழ்ந்தவங்க. இப்படிப்பட்ட உங்களை நாங்க உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சிருந்ததை நினைச்சு வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். வாங்க போகலாம். சுந்தரத்தை பார்க்கிறாள்.
மது, என்னம்மா இது? ஒரு நிமிஷமாக விட்டுட்டு போற உறவில்லம்மா. கொஞ்சம் பொறுமையா இரு. அப்பாவை புரிஞ்சிக்க. இதை நாம் பெருசுபடுத்தாம யோசிப்போம். மாப்பிள்ளை, கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச நிகழ்வுகளை நான் வெளிச்சம் போட்டு காட்ட பிரியப்படலை. இதனால என் மனசுதான் பாதிக்கும். என் மனசு என் மனைவிக்கு தெரியும். நிச்சயம் என்னோட பொறுப்பை அவள் உணர்ந்து ஏத்துப்பா. மாதங்கியின் கோபம் எனக்கு புரியுது. ஒன்று மட்டும் என்னால சொல்ல முடியும், யாருக்கும் எந்த காலத்திலும் துரோகம் நினைச்சவன் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் கைதியாக நான் இப்ப என்னை வெளிப்படுத்த முடியாம நிக்கிறேன். ஒரு அபலை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதாக நினைச்சு நீங்களும் மாதங்கியும் இதை பெருசுபடுத்தாம ஏத்துக்கணும். கெஞ்சுதலுடன் பேசும் அவரை பார்த்தவன் மாதங்கியை பார்க்க, என்னங்க இது? இவர் என்ன சொல்றாரு? என் மேல எந்த தப்பும் இல்லை, ஆனா இது என் மகள், இதை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்றாரு. என்னை உரிச்சு வச்சிட்டு இருக்கிற இவ பட்டவர்த்தனமா எனக்கும் அவளுக்கும் ரத்த தொடர்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்துறா. இவர் என் அம்மாவுக்கு துரோகம் செய்தவர். கணவனே எல்லாம்னு வாழ்ந்தவங்களை இப்படி வருஷமாக ஏமாத்தி தான் வாழ்ந்திருக்கிறாரு. எங்க அம்மா இப்ப இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு இந்த உண்மை தெரியாம போய் சேர்ந்திருக்கலாம். அவங்க மகள் நான் உயிரோடு இருக்கேன். எங்க அம்மாவுக்கு இவர் செய்த நம்பிக்கை துரோகத்தை என்னால ஏத்துக்க முடியாது. இனி இவர் முகத்தில் கூட நான் விழிக்க விரும்பலை. உங்க மனைவியின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கறதாக இருந்தா என்னோட கிளம்புங்க. இல்ல இவர் சொல்றதை ஏத்துக்கிட்டு இவ் அவர் மகளை ஏத்துக்கிறதா இருந்தா இங்கேயே இருங்க, நான் கிளம்புறேன். மாதங்கி விறுவிறுவென்று வாசல் நோக்கி நடக்க ஒன்றும் செய்ய இயலாதவனாக அவளை பின்தொடர்கிறான் சுந்தரம். அப்பா, என்னால உங்க குடும்பத்தில் பிரச்சனை வருதே, அக்காவுக்கு உண்மை புரிஞ்சு கோபமாக போறாங்க. வேண்டாம்ப்பா, நிம்மதியான உங்க வாழ்க்கை என்னால கெட வேண்டாம். அப்பாவோட அன்பை பாசத்தை இதுவரை அனுபவிக்காம வாழ்ந்தவ தான் நான். எனக்கு தனிமை புதுசு இல்லை. ஆனா அக்காவுக்கு உங்க அன்பும் பாசமும் கடைசி வரை கிடைக்கணும்பா. என்னை அனுப்பி வச்சிடுங்க. இல்லம்மா, நீ பேசுறது தப்பு. மாதங்கியின் கோபம் கொஞ்ச நாளைக்குத்தான். அவளால் இந்த அப்பாவை ஒதுக்கி வச்சு வாழ முடியாது. அவள் திரும்ப என்கிட்ட வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவளுக்கு கணவன் வந்தாச்சு. அவள் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப அன்பும் ஆதரவும் தேவைப்படுறது உனக்கு தான். என்னோட சந்தோஷமா வாழ வேண்டிய நீ கஷ்டப்பட்டு காலத்தை ஓட்டியிருக்க. அதோ போட்டோவில் நிறைஞ்ச மனசோடு புன்முறுவல் பூக்க நம்ம பார்த்துட்டு இருக்காளே, அவதான் இனி உனக்கும் தாய். அவளை கையெடுத்து கும்பிடுமா, உனக்கு நல்ல வாழ்க்கை காண்பிப்பா. சொன்னவர் அன்போடு அவளை பார்க்கிறார். இப்படி ஒரு அன்பான தகப்பன் தனக்கு கிடைச்சதை நினைத்து சந்தோஷப்படுறதா, எனக்கும் ஒரு விடியல் வந்துருச்சுன்னு மனசு ஆறுதல் படுறதா, என்னால உங்க பழைய உறவுகள் விலகி போவதை நினைச்சு வேதனைப்படுறதான்னு எனக்கு தெரியலப்பா.
கண்கள் கலங்க பேசும் சாந்தியை பார்க்கிறார். இதோ பாருமா, இனி நீ உன் பழைய வாழ்க்கையை மறந்துடணும். உனக்கு புது வாழ்க்கை ஆரம்பமாயிடுச்சு. உன் அம்மா லக்ஷ்மி, உன் அக்கா மாதங்கி, நான் உன் அப்பா. இந்த உறவுகளுடன் உன் வாழ்க்கை புது பொலிவுடன் தொடரட்டும். உன் அக்கா மனசு மாறி திரும்ப நிச்சயம் நம்ம தேடி வருவா. போம்மா, போய் சாப்பாடு எடுத்து வை, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். லக்ஷ்மி, இப்ப உன் மனசு நிறைஞ்சு இருக்குன்னு எனக்கு தெரியும். நம்ம மகள் கிடைச்சிட்டா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தருவேன். உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற கடவுள் வழிவகுத்து கொடுத்துட்டார். மாதங்கி பாவம், உண்மையை புரிஞ்சிக்க முடியாம குழம்பி போயிருக்கா. அவகிட்ட உண்மையை என்னால சொல்ல முடியாது. அப்புறம் ஆத்மார்த்தமாக நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். பரவாயில்லை லக்ஷ்மி, என் மகள் என் மனசை புரிஞ்சு திரும்ப வருவா. அவ வாழ்க்கையை நல்ல விதமா அமைச்சு கொடுத்தேன். இனி சாந்தி அவதான் நம் மக தாரா. அவளை அன்போடு அரவணைச்சு அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். நீதான் கூடவே இருந்து எதிர்படுற பிரச்சனைகளை சமாளித்து வாழற தைரியத்தை எனக்கு கொடுக்கணும். அப்பா சொன்னாரு, சாந்திங்கிற பெண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அவ உங்க மகள்னு சொன்னாரு. நான் அதை பத்தி எதுவுமே கேட்க விரும்பலை. மாதங்கியும் சாந்தியும் எனக்கு ஒண்ணுதான். உங்க கடந்த காலம் எனக்கு தேவையில்லை. அதை பத்தி பேசி உங்க மனசை வருத்தப்படவும் வைக்க நான் விரும்பலை. சாந்தியை கூப்பிடுங்க மாமா. விஸ்வத்தை அன்போடு பார்க்கிறார் வாசுதேவன். போதும்பா, என் நண்பன் பத்ரியின் பாசமான மகன்னு நிரூபிச்சிட்ட. நீயும் என் மகன்தான். ஆனா என் மகள் மாதங்கி தான் என்னை புரிஞ்சிக்கலை. இருப்பா, சாந்தியை கூப்பிடுறேன். சாந்தி, சாந்தி, இங்கே வாமா. விஸ்வத்தை பார்த்து புன்னகைத்தபடி வரும் சாந்தியை பார்த்து வியக்கிறான். அப்படியே மாதங்கி போலவே இருக்கா மாமா. சாந்தி, இது தெரியும்பா, நீங்கள் சொல்ல வேண்டாம். பத்ரி மாமாவோட பையன், எனக்கு அண்ணன், சரிதானே? சொன்னவள், அண்ணா ஏன் அண்ணியை கூட்டுக்கிட்டு வரலை? நான் அவங்களை பார்க்கணும். வருவாம்மா, அவளும் உன்னை பார்க்க அவளோடு தான் இருக்கா. வாங்கண்ணா, சாப்பிடலாம். சூடா இட்லி மீன் குழம்பு இருக்கு, நான் தான் செய்தேன். புன்முறுவலுடன் அவளை பார்க்கிறான். இவ்வளவு பாசமா கூப்பிடுற, நிச்சயம் உன் கையால சாப்பிட்டுட்டே போறேன். போய் எடுத்து வைமா. சந்தோஷ துள்ளலுடன் சாந்தி உள்ளே செல்ல நெகிழ்வுடன் விஸ்வத்தின் கையை பிடிக்கிறார் வாசு. மாமா, வருத்தப்படாதீங்க. வாழ்க்கையில் சில விஷயங்கள் மறைக்கப்படுறதில் தப்பில்லை மாமா. அது அடுத்தவங்களை பாதித்தாதான் தப்பு. அத்தை நல்லபடியா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. மாதங்கியும் தனக்கான வாழ்க்கையை நடத்துறா. உங்க மனசில் எந்த குற்ற உணர்வும் வேண்டாம். நீங்க சாந்தியை உங்க மகளாக ஏத்துக்கிட்டு வாழ்றது தான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட அவளுக்கு நீங்க செய்யற பிராயச்சித்தம். அப்பா மாதங்கியை பார்த்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. உங்க மனசில் எந்த நெருடலும் வேண்டாம். அண்ணா, அப்பா சாப்பிட வாங்க. வாங்க மாமா, சாப்பிட போகலாம். அவரையும் அழைத்து கொண்டு சாப்பாட்டு அறை நோக்கி நடக்கிறான் விஸ்வம்.
மாமா, சாந்தியும் மாதங்கியும் ஒரே அச்சில் வார்த்தது போல இருக்காங்க. சாந்தி ரொம்ப நல்ல குணமாமா. பார்த்த அடுத்த நிமிஷம் ரொம்ப நாள் பழகியது போல அவ்வளவு அன்பா பேசுறா. கயல்விழி சொல்ல, எனக்கு ஒரு உதவி பண்றியாமா? என்ன வேணும் சொல்லுங்க மாமா. சாந்திக்கு கட்டிக்க நல்லதா சேலை ரவிக்கை வாங்கணும். அவ தலையெல்லாம் ஒரே சிக்காக சரியான பராமரிப்பு இல்லாம இருக்கு. அவளை கூட்டிட்டு போய் தலைமுடி வெட்டி சரி பண்ணிட்டு வாமா. கடைக்கு கூட்டிட்டு போய் நல்லதா நாலு புடவை ரவிக்க வாங்கி கொடுமா. தாராளமா மாமா, இப்பவே கூட்டிட்டு போறேன். எங்கே அண்ணி கூப்பிடுறீங்க? கடைக்கு போறோம் சாந்தி, வா போகலாம். சந்தோஷமா அவளுடன் கிளம்பினாள் சாந்தி. இந்தா கயல், இந்த பணத்தை வச்சுக்க. என்னம்மா நீங்க பணம் தரணுமா? ஒரு அண்ணன் அண்ணியாக சாந்திக்கு செய்ய எங்களுக்கும் கடமை இருக்குமாமா. தயவு செய்து எங்களை பிரிச்சு பார்க்காதீங்க. சரிம்மா, ஒரு அண்ணியாக நீயே அவளுக்கு வாங்கி கொடு.